بسم الله الرحمن الرحيم.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வேதனையை பார்த்து ஃபாத்திமா அழுகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அழுகிறார்கள், அழுகிறார்கள். ஃபாத்திமா அழாதே, ஃபாத்திமா கலங்காதே, ஃபாத்திமா கலங்காதே, உன்னுடைய தந்தைக்கு இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை, இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை. ஃபாத்திமாவை கலங்காதே, கலங்காதே சொன்னார்கள். இன்னலில் மௌத்தில சக்கராத், இன்னலில் மௌத்தில சக்கராத், இன்னலில் மௌத்தில சக்கராத். மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே, மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே, மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று சஹாபாக்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியவில்லை, என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. வெளியிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகையை பார்ப்பதற்காக, அந்த ஹபீபுடைய முகத்தை பார்ப்பதற்காக ஒரு பெரும் கூட்டம் திரண்டு கொண்டிருக்கிறது. ஊர் ஊராக மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகை எதிர்பார்த்து ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையை எடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கழுத்து பகுதிகளை படுக்க வைக்கிறார்கள், சாய்க்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கண்களை அசத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரன் வருகிறார். கையில மிஸ்வா குச்சியை வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் பார்க்காமல் அந்த மிஸ்வாக்கையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், ஆஹுது லக யா நபி, அல்லாஹ்வுடைய தூதர் இதை எடுத்து கொடுக்கவா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தலையசைத்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை எடுத்து தன்னுடைய வாயிலை மென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பல்லிலே தீட்டினார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கீழே இருந்த பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து எடுத்து அப்படியே முகத்திலே தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். மரணத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே, மரணத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரத்தை உயர்த்துகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபீ ரஃபீக்கில் அலா, லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபீ ரஃபீக்கில் அலா, லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபீ பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கலங்குகிறார்கள். சஹாபாக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்குகிறது, கைகள் எல்லாம் தளர ஆரம்பிக்கிறது. சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலை உருவாகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண செய்தியை பார்த்து ஃபாத்திமா கதறி அழுகிறார்கள். என் தந்தையே சென்று விட்டீர்களே, தந்தையே சென்று விட்டீர்களே.
இந்த உம்மத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பிறகு இந்த உம்மத்தினுடைய முதல் ஹலீஃபாவாக ஆட்சி நடத்துகிறார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு
திடீர் என்பதாக அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். அந்த நோய் அதிகமாகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தனது வாப்பாவை போய் சந்திப்பதற்காக வேண்டி செல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், எனது வாப்பா என்னிடத்தில் கேட்டார்கள், இன்றைய தினம் என்ன தினம் என் அன்பு மகளே என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், யௌமுல் இஸ்னைன், இது திங்கள் கிழமை வாப்பா.
அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தனது மகளை பார்த்து சொன்னார்கள், என் பாச மகளே, இந்த உலகத்தை விட்டு இன்றைய தினம் நான் விடைபெற வேண்டும் என்று நினைக்கிறேன். காரணம், இந்த திங்கட்கிழமை தான் என் நபி உலகத்தை விட்டு விடை பெற்றார்கள். இந்த நாளில் எனக்கு மரணம் வருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும் என்பதாக நான் நினைக்கிறேன் என்பதாக தனது மகளை பார்த்து சொன்னார்கள். இப்பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த மரண நேரம் மிகவும் நெருங்க ஆரம்பிக்கிறது. அந்த சக்கராத் அவர்களை வந்து தாக்க ஆரம்பிக்கிறது. அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு வசனத்தை ஓதுகிறார்கள். வஜாஅத் சக்ரத்துல் மௌத் பில் ஹக் ذلك ما كنت منه தஹீத். அல் குர்ஆன் சூரத்துல் காஃப். வஜாஅத் சக்ரத்துல் மௌத் பில் ஹக், உண்மையாகவே மரணத்திற்கென்று ஒரு வேதனை, அந்த வேதனை வந்து விட்டது. ذلك ما كنت منه தஹீத், எந்த வேதனையை விட்டு, எந்த மரணத்தை விட்டு விரண்டு ஓடுகிறீர்களோ அதோ அந்த மரணம் உங்களை நெருங்கி விட்டது என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் பேசுகிறானே, இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். என் பாசத்திற்குரிய மகளே, நான் மரணித்து விட்டால் என்னை நீங்கள் குளிப்பாட்டுங்கள். அதோ அந்த அலமாரியில் இரண்டு வெள்ளை ஆடைகள் இருக்கிறது. அந்த இரண்டு பழமையான ஆடையவே எனக்கு கஃன் செய்யுங்கள். ஆம், இந்த உலகத்தில் உயிர் உள்ளவர்களுக்கு தான் புதுமையான புத்தாடை தேவைப்படும். மரணித்த ஜனாசாவிற்கு புத்தாடை தேவைப்படாது. ஆதலால் அந்த வெள்ளை பழைய ஆடையை கொண்டே என்னை நீங்கள் போர்த்தி விடுங்கள் என்பதாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன நிலையில் இவ்வுலகத்தை விட்டு பிரிந்து சென்றார்கள். ஆம் என் அன்பு சகோதரர்களே, ஆம் என் அன்பு சகோதரிகளே, அல்லாஹுவின் தூதர் கூறிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? நீங்கள் எப்படி வாழுகிறீர்களோ அப்படித்தான் உங்களுக்கு மரணம் வரும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு நபியினுடைய தோழராகவே நெருக்கமாக வாழ்ந்தார்கள். எல்லா சூழலிலும் நபியோடியே ஒன்றர கலந்தவர்களாக இருந்தார்கள். மரணிக்கக்கூடிய நேரமும் பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நபி எந்த 63வது வயதில் மரணித்தாரோ அதே வயதை அல்லாஹ் அபூபக்கருக்கும் தேர்வு செய்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இந்த கடைசி ஆசை என்ன? என் அன்பு மகளே, யௌமுல் இஸ்னைன், இந்த திங்கட்கிழமை என் நபி உலகத்தை விட்டு விடை பெற்றார்கள், நானும் இந்த நாளில் விடைபெற வேண்டும் என் அன்பு மகளே என்று நபியின் மீதுள்ள அந்த பாசம் அவர்களினுடைய மரணம் வரை தொடர்ந்திருக்கிறது.
துல்ஹஜ் மாதத்திலே உமர் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நிற்கும் பொழுது, ஒரு ஹலீஃபா மக்களுக்கு தொழுகை நடத்தும் பொழுது அபூ லுஅ்லு என்ற மஜூசி தொழுகையை சஃப்பை விலக்கிக் கொண்டு கத்தியை கொண்டு உமர் அவர்களை ஷஹீதாக்குகிறான், குத்துகிறான். 3 குத்துகளை முதுகிலே சொருகுகிறான். குத்திவிட்டு ஓட ஆரம்பித்து விடுகிறான் அந்த அபூ லுஅ்லு என்ற மஜூசி. உமர் அவர்கள் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று சஹாபாக்கள் தொழுகையை கலைக்காமல் நின்று கொண்டிருக்கும் பொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை அழைத்து உமர் அவர்கள் தொழுகை நடத்துமாறு ஏவி உட்கார்ந்து கொள்கிறார்கள். குடல் வெளியே சரிகிறது. ஹலீஃபா ஹலீஃபா, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
உடனடியாக தொழுகை முடித்ததற்கு பிறகு அபூலு என்ற மஜூசியை துரத்திச் செல்கிறார்கள் சஹாபாக்கள். அவன் அப்படியே இறந்து விடுகிறான், தற்கொலை செய்து கொள்கிறான். அப்போது கேட்டார்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை பார்த்து, மன் கத்தலனி, என்னை யார் கொலை செய்தது, யார் என்னை குற்றியது? தேடி வந்து பார்த்து சொன்னார்கள், ஒரு மஜூசி, ஒரு மஜூசி. உமர் அவர்கள் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யஜ்அல் மீததி பியதி ரஜுலி யத்தஇ இஸ்லாம். ஒரு முஸ்லிமுடைய கரத்தில் கொலை செய்யப்படுவதை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாத்து விட்டானே, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு முஸ்லிமுடைய லா இலாஹ இல்லல்லாஹ், இஸ்லாமின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுடைய கரத்தில் கொலை செய்யப்படாமல் ஒரு மஜூசி, ஒரு காஃபிரால் குற்றப்பட்டு அல்லாஹ் என்னை ஷஹீதாக்கி விட்டானே, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சுமந்து செல்கிறார்கள் வீட்டிற்கு. அடுத்த நேரம் தொழுகையின் அழைப்பு வருகிறது. குடலை வயிற்றிலே கையிலே சுமந்திருக்கிறார். எது குடித்தாலும் ஓடுகிறது. தொழுகையின் அழைப்பு, யா அமீரல் முஃமினீன், தொழுகையின் நேரம், தொழுகையின் நேரம். நஅம் நஅம், லா ஹத்த ஃபில் இஸ்லாம் லிமன் தரக ஸலாத். ஆம் ஆம், தொழுகையை விடுபவனுக்கும் இஸ்லாமிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எப்போ ஷஹீதாகக்கூடிய நிலைமை. உமர் அவர்கள் தன்னுடைய அரசர்கள், தன்னுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு கடிதம் எழுதுவார்கள். இன்ன அஹம்ம உமூரிக்கும் இந்தி அஸ்ஸலா, உங்களிடத்திலே நான் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான எதிர்பார்ப்பு தொழுகை. அது சரியாக இருந்தால் எல்லாம் சரியாகும், அது கெட்டுவிட்டால் எல்லாம் கெட்டுவிடும். லா இலாஹ இல்லல்லாஹ். கொஞ்சம் அந்த உமர் அவர்களுடைய அந்த இறுதி நேரத்தை பார்த்து அந்த சபையை நாம் முடித்துக் கொள்வோம். அழைக்கிறார்கள், அப்துல்லா இங்கே வா, வா இங்கே. இன்தலக் இலா ஆயிஷா உம்முல் முஃமினீன், உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, என்னுடைய தாய், அவர்களிடத்திலே செல்லுங்கள். ஃபகுல் யக்ரா அலைகி உமர் இப்னு உமர் அஸ்ஸலாம், உமர் உங்களுக்கு சலாம் சொல்லுகிறார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே என்று கூறுங்கள். வலா தகுல் அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமினீன் உமர் சலாம் சொல்கிறார் என்று சொல்ல வேண்டாம், உமர் சலாம் சொல்கிறார் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் அக்பர். தொடர்ந்தார்கள், ஃபஇன்னி லஸ்து ல்யௌம லில் முஃமினீன அமீரா, இன்றைய தினம் நான் மூமின்களுக்கு அமீர் கிடையாது. வகுல் யஸ்தஅதின் உமர் இப்னுல் கத்தாப் அயுத்ஃபன மஅ ஸாஹிபைஹி, உமர் விரும்புகிறார், ஆசைப்படுகிறார் அந்த இரண்டு தோழர்களோடு அவரும் அந்த இடத்திலே அடக்கப்பட வேண்டும் என்று.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்தை தனக்காக வைத்திருந்தார்கள் அடக்கப்படுவதற்காக. உமர் அவர்கள் அனுமதி கேட்கிறார்கள். அமீருல் முஃமினீன் என்று சொல்ல வேண்டாம், உமர் அனுமதி கேட்கிறார் என்று கூறி, அந்த இடத்தை எனக்கு தர முடியுமா, அந்த தோழர்களோடு நான் அடக்கமாகிறேன் என்று கேட்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை கேட்டவுடன் அழ ஆரம்பித்து அழ ஆரம்பித்து, நான் கொடுக்கிறேன் உமரே, அவருடைய தோழர்களோடு அடக்கமாகட்டும் என்ற செய்தியை அப்துல்லா உமர் அவர்களுடைய மகன் கொண்டு வருகிறார்கள். நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என் தந்தையே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அனுமதி கொடுத்து விட்டார்கள். மறுபடியும் சொன்னார்கள், அப்துல்லா அப்துல்லா அப்துல்லா, இங்கே வா, ஆயிஷாவிடத்திலே மறுபடியும் செல். எப்போது செல் தெரியுமா? நான் இறந்ததற்கு பிறகு, என்னை கஃன் செய்ததற்கு பிறகு அடக்கக்கூடிய நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிற்கு முன்னால் சென்று என்னுடைய ஜனாசாவை வை வை வைத்து கேள். உமர் மீண்டும் கேட்கிறார், இந்த இடத்தில் அவர் அடக்கப்படலாமா என்று. அனுமதி அளித்தால் உள்ளே எடுத்துச் செல், அனுமதி அளிக்கவில்லை என்றால் முஸ்லிம்களுடைய கபுருஸ்தானுக்கு கொண்டு சென்று விடு. ஹலீஃபா ஹலீஃபா பின்னால் அனுமதி கொடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கவலை அடைந்து விடக்கூடாது, இதை நீ கேட்டுவிடு. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இறுதி நேரம் சஹாபாக்கள் எல்லோரும் வருகிறார்கள். இப்னு அப்பாஸ், இப்னு மஸ்ஊத், சஹாபாக்களின் கூட்டம் உமர் அவர்களை சந்திக்க விரைந்து ஓடு வருகிறது. எல்லோரும் புகழ்கிறார்கள் உமர் அவர்களை. அல்லாஹ்வுடைய தூதரோடு தோழமை கொண்டீர்கள், அவர்கள் உங்களை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த இடத்தை விட்டு நீங்கள் சென்றீர்கள், அவர்கள் உலகத்தை விட்டு சென்றார்கள். அவருக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு தோழமை கொண்டீர்கள், அவர்கள் உங்களை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில் அவர்களும் உங்களை விட்டு பிரிந்து சென்றார்கள். அப்போது உமரே, நீங்களும் எங்களை விட்டு பிரிய போகிறீர்களா என்று சஹாபாக்கள் கவலையை முன்னால் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு தோழர் வந்தார், உமர் அவர்களை புகழ்ந்து கொண்டு புகழ்ந்து கொண்டே இருந்தார். அவர்கள் மயக்கத்தில் இருந்தவர்கள் அவரை பார்த்துவிட்டு கண்களை மூடிவிட்டார்கள். பின்னால் அவர் கொஞ்ச தூரம் சென்றதற்கு பிறகு ஃபருத்தூஹு அலைய, அந்த மனிதரை இடத்தில் அழைத்து வாருங்கள், கூட்டு வாருங்க அவங்கள. அழைத்து வரப்படுகிறார். யா அஹி, யா அஹி, கொஞ்சம் நான் சொல்வதை கேட்கிறாயா? உன் ஆடை கரண்டைக்கு கீழே இருக்கிறது, உயர்த்தேன். ஆடை கரண்டைக்கு கீழே இருக்கிறது, உயர்த்தேன். அது உன் உள்ளத்தில் தக்குவாவை ஏற்படுத்தும், உன் ஆடையை சுத்தப்படுத்தும். உமரை நேசித்தால் இந்த இடத்தை விட்டு களைவதற்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் சுன்னாவின் அடிப்படையில், உமர் அவர்களுடைய வழிமுறையின் அடிப்படையில் இந்த செயலை செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
மரண நேரத்தில் கூட நபியுடைய ஒரு சுன்னாவிற்கு ஒரு மனிதர் மாற்றம் செய்துவிடக் கூடாது என்று பார்த்து பார்த்து இந்த சமூகத்தை வளர்த்தவர்கள் உமர். சுப்ஹானல்லாஹ்.